Pandiyan Stores சீரியலோட அப்கமிங் எபிசோட் என்னென்னு பார்க்கலாம். இங்கே பாக்கியத்தோட பேச்சால இங்கே பாண்டியனும் கோமதியும் எப்படியாவது சரவணனையும் தங்கமயிலையும் சீக்கிரமாகவே வெளியூருக்கு அனுப்பணும் அப்படின்ற முடிவெடுக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் பாக்கியம் தங்கமயில் கிட்ட, இதுதான் சரியான சமயம் மயிலு, உன் புருஷனை நீ உன் கைக்குள்ளே வச்சுக்கணும், நீ என்ன சொன்னாலும் அவர் தலையாட்டுற மாதிரி செஞ்சிடணும், நீ எப்பயும் போல மீனா கிட்டையும் ராஜிக்கிட்டையும் திட்டு வாங்கிட்டு ஓரமாக உட்காந்து அழுதுட்டு இருக்காம இந்த வீட்டோட மூத்த மருமகன்ற கெத்தை காட்டணும்னா இங்க சரவணன் தம்பி உன் கைக்குள்ள இருந்தா மட்டும்தான் முடியும். ஏற்கனவே நீ எல்லா விஷயத்துலையும் ரொம்ப பொறுப்பான பிள்ளைன்னு இங்க பாண்டியன் சம்பந்தி உன்னை ரொம்ப ஆழமா நம்புறாரு. அதே மாதிரி அங்க வெளியூர் போயிட்டு வரும்போது இங்க சரவணன் தம்பி உன் பேச்சை மட்டும்தான் கேட்கணும், மறுபடியும் அவங்க தம்பிங்க பேச்சை கேட்டு ஆடவும் கூடாது, தம்பிங்க கூட தான் போய் பேசுவேன்னு அங்கே போகவும் கூடாது, உன்னையே சுற்றி சுற்றி வர மாதிரி செய்யணும் மயிலு அப்படின்னு பாக்கியம் இங்கே மயிலுக்கு அறிவுரை சொல்லிட்டு இருக்கும்போது மயிலு, அம்மா நீ வந்து பாண்டியன் மாமா கிட்ட பேசி வெளியூருக்கு பர்மிஷன் வாங்கி கொடுத்ததே பெருசுமா, மீதி உள்ளதெல்லாம் நான் பாத்துக்கிறேன், நீ கவலைப்படாம வீட்டுக்கு கிளம்பு அப்படின்னு அங்கேருந்து அனுப்பிடுறாங்க. இன்னொரு பக்கம் இங்கே மீனாவோட வீட்டுக்கு போன செந்தில் எப்படியாவது படிச்சு ஒரு கவர்மெண்ட் வேலைக்கு போயிடணும், அப்பதான் அது மீனாவுக்கும் மதிப்பு, அது மட்டும் இல்லாமல் மீனாவோட அப்பாவும் என்னை மருமகனா ஏத்துப்பாரு. பாவம் மீனா என்ன விரும்பி ஆசைப்பட்டு கல்யாணம் பண்ணிக்க போய் தான் இப்போ அவ அவங்க அப்பா முன்னாடி அவமானப்பட்டு நிற்கிறா. என்னதான் மீனா கை நிறைய சம்பாதிச்சாலும் அவங்க அப்பா அவளை மனசார ஏத்துக்க மாட்டேங்கிறாரே. இது எல்லாத்துக்குமே காரணம் எனக்குன்னு ஒரு வேலை இல்லை, எனக்குன்னு எதுவுமே சம்பளம் இல்லை, நானும் எங்கள் அப்பா கடையில் எடுபடி வேலை செய்யறதுனால தான் மீனாவுக்கும் இங்கே மதிப்பு இல்லாமல் போகுது அப்படின்னு நினைக்கிறாரு செந்தில். நான் மீனாவை சர்ப்ரைஸ் பண்ணணும், மீனாவுக்கு ஒரு நல்லது நடக்கணும்னா நான் ஒரு நல்ல வேலையில சேர்ந்து அந்த மீனாவும் அவங்க அப்பாவும் ஒன்று சேர்ந்தா மட்டும்தான் நடக்கும் அப்படின்னு முடிவெடுத்த செந்தில் எப்படியாவது வரக்கூடிய எக்ஸாம்ஸ்க்கு நம்ம தயாராகணும், நல்லபடியாக படிக்கணும், முழிச்சிருந்து படிச்சாவது எப்படியாவது கவர்மெண்ட் வேலையை கைவசப்படுத்தியே ஆகணும் அப்படின்னு நினைக்கிறாரு. இன்னொரு பக்கம் சக்திவேல் ரொம்ப கெத்தா இருக்காரு. தன்னுடைய பையனுக்கு பெரிய இடத்து பொண்ணெல்லாம் கிடைச்சிருக்கு, இனி குமாரோட லைஃபே செட்டில் ஆக போகுது, குமாரால தான் குமாரோட கல்யாணத்தால தான் இந்த ராஜியால பட்ட அவமானமே நமக்கு நீங்க போகுது அப்படின்னு ரொம்ப கெத்து காமிக்கிறாரு. இந்த பாண்டியன் என்னவோ அவன் பையன் சரவணனுக்கு ஊரே மெச்சுற மாதிரி கல்யாணம் பண்ணி வைக்கிறேன்னு சொல்லி இங்க தடபுடலா எல்லா ஏற்பாடையும் பண்ணி வந்த எல்லார்கிட்டையும் தன்னுடைய புகழை பத்தியே பேசிட்டு இருந்தான். அதை விட ஒரு படி மேலே போய் என் பையன் குமாருக்கு எப்படியெல்லாம் கல்யாணத்தை பண்ணி வைக்க போறேன்னு தெரியுமா அப்படின்னு அப்பத்தா கிட்ட ரொம்ப கெத்தா பேசிட்டு இருக்காரு. அதுக்கு அப்பத்தா, டே சக்திவேலு, என்னதான் குமார் கொஞ்சம் கோவக்காரனா இருந்தாலும் வரக்கூடிய பொண்ணு ரொம்ப அழகாவும் அமைதியாகவும் இருக்கிறவளா இருக்கா, அதனால நம்ம குடும்பத்துக்கு ஏத்த பொண்ணாதான் பார்த்துருக்கீங்க. குமாருக்கு நிச்சயம் முடிஞ்ச கையோட திருமணத்தையும் சீக்கிரமா ஏற்பாடு பண்ணுங்கடா, நம்ம வீட்டுக்கும் மருமக வரதெல்லாம் பார்க்க ரொம்ப ஆசையா இருக்கு. ராஜியோட கல்யாணம் நல்லபடியா நடக்கும்னு எதிர்பார்த்து ஆடம்பரமான செலவெல்லாம் பண்ணா சக்திவேலு, ஆனா எதுவுமே கொடுத்து வைக்கல. ஆனா நம்ம குமாருக்கு அப்படி இருக்கக்கூடாது, நினைச்ச மாதிரி ஜம்முன்னு கல்யாணத்தை நல்லபடியா நடத்தி காமிக்கணும் அப்படின்னு சந்தோஷமா பேசிட்டு இருக்காங்க அப்பத்தா. உடனே சக்திவேல், ராஜிக்கு அடிச்ச பத்திரிகையை விட குமாரோட கல்யாணத்துக்கு அதிகமான பத்திரிகை அடிக்க சொல்லியிருக்கேன். அது மட்டும் இல்லாம சொந்தக்காரங்க பந்தக்காரங்க தெரிஞ்சவங்க தெரியாதவங்கன்னு எல்லாத்துக்குமே பத்திரிகையை கொடுத்து அவங்க எல்லாரையுமே நம்ம குமாரோட திருமணத்துக்கு வர சொல்லி அவங்க எல்லாத்துக்கும் நல்ல சாப்பாடெல்லாம் போட்டு இந்த தடவை நான் எப்படி அசத போறேன்னு பார்க்க தானே போறீங்க. இது வரைக்கும் குமாரோட கல்யாணம் மாதிரி இந்த ஊர்லயே யாருமே செஞ்சிருக்க மாட்டாங்க. நான் ஆடம்பரமா செய்ய போற இந்த கல்யாணத்தை பார்த்து எல்லாருமே ரொம்ப ஆச்சரியப்பட்டு நிக்க போறாங்க. அந்த பாண்டியன் என்னவோ என்னோட பையன் கல்யாணத்தை நான் அப்படி பண்ணிட்டேன் இப்படி பண்ணிட்டேன், ரொம்ப பணக்கார பொண்ணெல்லாம் எடுத்திருக்கேன், பொண்ணுக்கு வேற எண்பது பவுனுக்கு மேல நகை போட்டு அனுப்பியிருக்காங்கன்னு எவ்வளோ பெருமையா பேசினா, அதை விட பல மடங்கு நகையை போட்டுட்டு என்னோட மருமக இந்த வீட்டுக்கு வாழ வர போறா. அதெல்லாம் பார்க்கும்போது அந்த பாண்டியன் வைத்தறிச்சல் அடையணுமா, அதுக்காகவே இந்த கல்யாணத்தை எப்படி நடத்த போறேன்னு பாருங்களேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. இங்க அப்பத்தா சக்திவேல் கிட்ட, டே சக்தி என்னடா இப்படியெல்லாம் பேசிட்டு இருக்க, பாண்டியன் வைத்தறிச்சல் பண்ணணும் தான் உன் பையன் குமாருக்கு ரொம்ப தடபுடலா ஆடம்பரமா கல்யாணம் பண்ணணும்னு நீ நினைக்கிறியா? ஒரு கல்யாணம்னா மற்றவங்க அதை பார்த்து சந்தோஷப்படணும், மணமக்களை வாழ்த்தணும். அதை விட்டுட்டு இந்த பாண்டியன் வைத்தறிச்சல் படணும்னு சொல்லி நீ ஆடம்பரமா கல்யாணம் பண்ணனா வாழ போற பிள்ளைங்களோட வாழ்க்கை நல்லா இருக்குமாடா? எப்ப பார்த்தாலும் பாண்டியனை பத்தியும் பாண்டியனோட குடும்பத்தை பத்தியும் யோசிக்காம உன் பையன் குமாரோட திருமணம் நல்லபடியா நடக்கணும்னு யோசி. என்னதான் இருந்தாலும் கோமதி உன்னோட தங்கச்சி, அதை முதல்ல மறந்துடாத அப்படின்னு சொல்றாங்க. இங்க குமாருக்கு நிச்சயம் நடக்குது. இங்க பொண்ணு வீட்டுக்காரங்க எல்லாருமே ரொம்ப தடபுடலா ஆடம்பரமா இந்த நிச்சயத்தை செய்யறாங்க. இங்க குமாரோட முகத்துல கொஞ்சம் கூட சந்தோஷமே இல்லை. இங்க சக்திவேல் குமார் கிட்ட, டே குமாரு இன்னைக்கு உனக்கு நிச்சயதார்த்தம்டா, ஆனா உன் முகத்துல களையே இல்லையே, அப்படி எதை பத்தி தான் யோசனை பண்ணிட்டு இருக்க, ஏன் எங்கேயாவது போய் ஏதாவது பிரச்சனை பண்ணணும்னு பிளான் எல்லாம் போட்டு வச்சிருக்கியா என்ன அப்படின்னு கேட்கிறாரு. இங்க குமார் ஏதோ ஒரு விஷயத்த சக்திவேல் கிட்ட மறைக்கிற மாதிரி, அதெல்லாம் ஒன்றும் இல்லப்பா, நான் நல்லா தான் இருக்கேன், நான் சந்தோஷமா தான்ப்பா இருக்கேன் அப்படின்னு தான் மனசுல இருக்கிறத சக்திவேல் கிட்ட சொல்லாம மறைச்சிட்டு இங்க ரொம்ப சந்தோஷமா இருக்கிற மாதிரி நடிக்கிறாரு குமார். அந்த சமயம் அங்க போன பழனி, டே குமாரு உனக்கும் கல்யாணமாக போகுதுடா, ஆனா இந்த மாமனை பத்தி தான் யாருமே யோசிக்க மாட்டேங்கிறாங்க, பரவாயில்ல குமாரு சீக்கிரமா கல்யாணம் பண்ணிக்கிட்டு நல்லா வாழ்ந்தா சரிதான், இனியாவது பொறுப்பா நடந்துக்கூடா அப்படின்னு அட்வைஸ் பண்ணிட்டு இருக்கும்போது இங்க குமாருக்கு தொடர்ந்து அடிக்கடி கால் வந்துகிட்டே இருக்கு. மொபைலை பார்க்கும் போதெல்லாம் இங்க குமார் ரொம்ப பதட்டமாகறாரு. என்னவோ முகம்லாம் மாறுது, அவருக்கு அந்த காலை அட்டன் பண்ண பிடிக்காத மாதிரி அதை கட் பண்ணி கட் பண்ணி விட்டுட்டு இருக்காரு. இதை பார்த்த பழனி, என்ன குமாரு உனக்கு என்னவோ தொடர்ந்து கால் வந்துகிட்டே இருக்கு, நீ என்னவோ ரொம்ப பதட்டமா இருக்கே, அது யாரு என்னன்னு தான் அட்டன் பண்ணி பேசேன் அப்படின்னு சொல்ல, அதெல்லாம் ஒன்றும் இல்லை மாமா, நான் அப்புறமா பேசிக்கிறேன் அப்படின்னு முகமே மாறிட்டு இருக்க குமாரை பார்த்து பழனிக்கு ரொம்பவே சந்தேகம் வருது. என்ன இந்த குமாரு, இன்னைக்கு அவனுக்கு நிச்சயம், ஆனா அவன் முகத்துல கொஞ்சம் கூட சந்தோஷம் இல்லையே, அவன் மொபைலை பார்த்து இவ்வளோ பதட்டமாக வேண்டிய அவசியம் என்ன இருக்கு? அன்னைக்கு கூட கல்யாணத்தை பத்தி பேசும்போது ரொம்ப சந்தோஷமா தான் என்கிட்ட பதில் சொல்லிட்டு இருந்தான், ஆனா இன்னைக்கு என்னவோ அவனுக்கு நிச்சயதார்த்தம், ஆனா அவன் முகத்துல கொஞ்சம் கூட சந்தோஷமே இல்லை, ஏதோ பிடிக்காத கல்யாணத்தை பண்ணிக்க போற மாதிரில அவன் உட்காந்துட்டு இருக்கான் அப்படின்னு பாக்குறாரு பழனி. இங்க குமாரோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்து குமார்கிட்ட, என்ன குமாரு பொண்ணை பிடிச்சிருக்கா, அடுத்தது என்ன, நிச்சயம் முடிஞ்ச கையோட உனக்கு கல்யாணம் தானே அப்படின்னு சொல்லி ரொம்ப சந்தோஷமா குமார்கிட்ட பேசிட்டு இருக்க. இங்க குமார், ஆமாடா கல்யாணம் தான் நடக்க போகுது, ஆனா எனக்கு தான் மனசு என்னவோ சரியில்லை, இந்த கல்யாணம் வேண்டான்னு அப்பா கிட்ட சொல்லிடலாமான்னு தோணுது அப்படின்னு சொல்ல, இதை கேட்ட குமாரோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே ரொம்ப அதிர்ச்சி அடைகிறாங்க. இங்க குமார் கிட்ட அவரோட ஃப்ரெண்ட் ஒருத்தர், டேய் குமார் என்னடா சொல்ற, உங்க அப்பா ஊர் முழுக்க உனக்கு கல்யாணம் நடக்க போகுதுன்னு சந்தோஷமா சொல்லிட்டு இருக்காரு, இப்ப நிச்சயமா முடிஞ்சு போச்சு, இந்த சமயத்துல கல்யாணம் வேண்டான்னு உங்க அப்பா கிட்ட சொன்னா ஒத்துக்குவா செய்வாரு, கண்டிப்பா நீ கல்யாணம் செஞ்சே ஆகணும்னு வற்புறுத்தியாவது இந்த கல்யாணத்தை உனக்கு பண்ணி வச்சிட மாட்டாரா, நிச்சயத்துக்கு முன்னாடியாவது இங்க பொண்ணுகிட்டயோ இல்ல உங்க வீட்டில் உள்ளவங்க கிட்டயோ இந்த விஷயத்த சொல்லியிருக்கலாம்ல, அப்படி உன் மனசுல என்னதாண்டா இருக்கு, எதுக்காக கல்யாணத்தை வேண்டான்னு சொல்ற அப்படின்னு கேட்க, அவங்க கேட்குற கேள்விக்கு பதில் சொல்ல முடியாத குமார், இப்ப என்கிட்ட எதையுமே கேட்காத, நான் அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில தான் இருக்கேன், ஏதோ எங்க அப்பா சொன்னாரே அப்படின்றதுக்காக தான் அந்த கல்யாணத்துக்கு ஒத்துக்கிட்டேன், என் தங்கச்சி ராஜியும் வீட்டில் யார்கிட்டயுமே சொல்லாமல் அந்த கதிர் கூட ஓடி போய் எங்களுக்கு அவமானத்தை தேடி தந்துட்டா, இப்போ நான் என்ன பண்ணனே தெரியாத நிலமையில இருக்கேன் அப்படின்னு சொல்லி மனசு வேதனைப்படுறாரு குமார். ஆனால் என்ன விஷயம் அப்படின்றத யார்கிட்டயுமே சொல்ல மறு மறுக்கிறாரு. இங்கே குமாருக்கு நிச்சயதார்த்தம் ரொம்ப நல்லபடியாக நடக்குது. இங்கே ரொம்ப சந்தோஷத்தில் இருக்காரு சக்திவேல். இங்கே நம்ம ராஜி மாதிரி இல்லாமல் என் பையனை நான் எவ்வளோ நல்லபடியாக வளர்த்துருக்கேன், என் பேச்சை கேட்டு இந்த கல்யாணத்துக்கு ஒத்துக்கிட்டது மட்டும் இல்லாமல் என் பையன் நான் கிழிச்ச கூட தாண்டவே மாட்டான் அப்படின்னு முத்துவேலுக்கு முன்னாடியே ரொம்ப கெத்தாக சொல்லிட்டு இருக்காரு சக்திவேல். இப்படி சக்திவேல் குமாரை பற்றி ரொம்ப பெருமையாக பேசுறதெல்லாம் பார்க்கும்போது முத்துவேலுக்கு ரொம்பவே வேதனையாக இருக்குது. நான் வளர்த்த பொண்ணு ராஜி தான் இப்படி பண்ணிட்டா, பரவாயில்ல குமாரோட கல்யாணமாவது நல்லபடியாக நடந்தா அதுவே போதும். இங்கே குமாருக்கு திருமண ஏற்பாடை தடபுடலாக செஞ்சிட்டு இருக்கான் சக்திவேல். ஆனால் ராஜியால் வர முடியாதே, ஒரு வீட்டு விசேஷம்னா கூட ராஜி தூரமாக நின்று தானே பார்க்க வேண்டியதாக இருக்குது. எங்களை ஏமாத்திட்டு போன ராஜியால் இன்னும் எங்கள் பக்கம் கூட வர முடியாமல இருக்கா, எங்கள் வளர்ப்பு தான் சரியில்லாமல் போச்சு, அதனால தான் ராஜி என் பேச்சை மீறி கதிர் தான் வேணும்னு சொல்லி குடும்பத்தையே அவமானப்படுத்திட்டு போயிட்டா. என்னதான் நம்ம குமார் கோவக்காரனா இருந்தாலும் அடிக்கடி பிரச்சனையை வீட்டுக்கு இழுத்துட்டு வந்தாலும் இங்கே அவங்க அப்பா சொன்ன பேச்சை கேட்டுட்டு தானே இந்த கல்யாணத்துக்கு ஒத்துக்கிட்டான் அப்படின்னு சொல்லி ரொம்ப சந்தோஷப்படுறாரு. ஆனா குமாரோட கல்யாணத்துக்கு வர சொந்த பந்தம் ராஜியை பத்தி கேட்டா என்ன பதில் சொல்லனே தெரியலையே அப்படின்னு கண் கலங்கி போய் நிற்கிறாரு முத்துவேல். இதை பார்க்கும்போது ராஜியோட அம்மாவும் ரொம்ப வருத்தப்படுறாங்க. இப்படி பெரிய விசேஷம் நடக்குது, பாவம் என் பொண்ணு அங்கே வர முடியல, அது மட்டும் இல்லாமல் வரவங்க போகிறவங்க கிட்டலாம் ராஜியை பற்றி என்ன சொல்லி சமாளிக்கணும் வேற தெரியலையே அப்படின்னு கலங்கி போய் நிற்கிறாங்க முத்துவேலும் ராஜியோட அம்மாவும். இங்கே குமாருக்கு இந்த கல்யாணத்தில் கொஞ்சம் கூட இஷ்டமே இல்லை. அவங்க அப்பா பேச்சை மீற முடியாமல் இந்த கல்யாணத்துக்கு ஒத்துக்கிட்ட குமார் இந்த கல்யாணத்தை நிப்பாட்ட என்ன செய்யறது அப்படின்னு யோசிக்க ஆரம்பிக்கிறாரு. இது தெரியாத சக்திவேல் ஊர் முழுக்க இங்க குமாரோட கல்யாணத்துக்கு பத்திரிக்கை எல்லாத்தையுமே கொடுத்துட்டு இருக்காரு. ஒவ்வொரு வீடா போன சக்திவேல் அங்க பத்திரிக்கையெல்லாம் கொடுத்துட்டு குடும்பமா கல்யாணத்துக்கு வந்திருக்கணும், என் பையனோட கல்யாணம் மாதிரி நம்ம ஊர்ல யாரோட கல்யாணமும் இது வரைக்கும் நடந்திருக்க வாய்ப்பே கிடையாது. அந்த பாண்டியனும் நடத்தினானே ஒரு கல்யாணம், அதை விட இங்க வந்து பாருங்க என் பையன் குமாரோட கல்யாணத்தை எவ்வளோ ஆடம்பரமா நான் நடத்தி காட்ட போறேன்னு அப்படின்னு ரொம்ப பெருமையா பேசி எல்லார்கிட்டையுமே பத்திரிகையை கொடுத்துட்டு இருக்காரு. இங்க குமாருக்கு பார்த்து வச்ச பொண்ணு குமார்கிட்ட பேசுறதுக்காக கால் பண்ண, ஆனா குமார் அது பேச பிடிக்காம காலை கட் பண்ணி விட்டுக்கிட்டே இருக்க அங்க குமாருக்கு பார்த்த பொண்ணுக்கு ரொம்பவே டவுட்டா இருக்கு. இங்க மாப்பிள்ளை எதுக்காக என்கிட்ட பேச மாட்டேங்கிறாரு, நான் கால் பண்ணா எதுக்காக என்ன பேச பிடிக்காத மாதிரியே என்கிட்ட இது வரைக்கும் அவர் கால் பண்ணி பேசினதும் இல்லை, நான் கால் பண்ணாலும் பேச மாட்டேங்கிறாரு, என்ன விஷயம்னு ஒண்ணுமே தெரியலையே அப்படின்னு யோசனை பண்றாங்க அந்த புது பொண்ணு. ஏற்கனவே குமார் ஒரு பொண்ணை யாருக்கும் தெரியாம காதலிக்கிறாரு. இந்த விஷயம் வீட்டுக்கு தெரிஞ்சா பெரிய பிரச்சனையாயிரும் அப்படின்றதுனால தான் அங்க சக்திவேலோட பேச்சை மீற முடியாம இந்த கல்யாணத்துக்கு ஒத்துக்கிட்டாரு. ஆனாலும் மனசுல நினைச்ச அந்த பொண்ணை விட்டுட்டு இப்படி யாரோ ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணிக்க இஷ்டம் இல்லாத குமாருக்கு எப்படி இந்த கல்யாணத்தை தடுக்கிறது, பேசாம ராஜி மாதிரியே கல்யாணத்துல இருந்து யார்கிட்டயும் சொல்லாம பேசாம எங்கேயாவது போயிடலாமா, இல்ல நம்ம விரும்பின பொண்ணை கூட்டிட்டு ஏதாவது வேற ஊருக்கு போயிடலாமா அப்படின்னு பல மாதிரி யோசிக்க ஆரம்பிக்கிறாரு குமார். இப்படி குமார் மனசுல என்ன இருக்குன்னு தெரிஞ்சுக்காத சக்திவேல், நான் போட்ட கோடை என் பையன் தாண்ட மாட்டான், என் பேச்சை மீறி குமார் எதுவுமே செய்ய மாட்டான் அப்படின்ற ஒரு நம்பிக்கையில ரொம்ப சந்தோஷத்துல இருக்காரு. அது மட்டும் இல்லாம அப்பப்ப பேசும்போது முத்துவேலையும் குத்தி காமிச்சு பேசுறாரு. இங்க கல்யாணத்தப்ப குமாரால ஒரு பெரிய விஷயம் நடக்க போகுது அப்படின்னு தெரியாத சக்திவேல், டே குமார், அந்த ராஜியால அவமானப்பட்டு நின்ன நம்ம குடும்ப மானத்தை நீ தாண்டா காப்பாத்த போற, இந்த கல்யாணத்தை வச்சுதான் அந்த ராஜிக்கு ஒரு நல்ல பாடம் புகட்ட போறோம், எங்க பேச்சை கேட்டு நடக்கிற உனக்கு நாங்க எப்படியெல்லாம் தடபுடலான கல்யாணத்தெல்லாம் செஞ்சிட்டு இருக்கோன்னு பார்த்தாவது அந்த ராஜி மனசு வேதனைப்படணும்டா, அதுக்காகவே உனக்கு எப்படியெல்லாம் நான் கல்யாணத்தை பண்ணணும்னு ஆசைப்படுறேன் தெரியுமா அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருக்காரு சக்திவேல். இந்த கல்யாணத்தால சக்திவேல் ரொம்ப சந்தோஷமா இருக்கிறதுனால தான் மனசுல இருக்க எதையுமே அவர்கிட்ட சொல்ல வேண்டாம் அப்படின்னு நினைக்கிறாரு குமார். எப்படியோ இந்த கல்யாணம் நல்லபடியா நடக்கணும்னு அப்பா நினைக்கிறாங்க. ஆனா எனக்கு என்னவோ அந்த கல்யாணத்துல சுத்தமா இஷ்டமே இல்லை, ஏதாவது செஞ்சே ஆகணும், என்ன செய்யறதுன்னு தெரியாம ரொம்பவே கலங்கி போய் நிக்கிறாரு குமார். இங்க ராஜி காலேஜுக்கு போயிட்டு வரும்போது குமார் ஒரு பொண்ணோட நின்று பேசிட்டு இருக்கிறத ராஜி பாக்குறாரு. ஏதோ தெரிஞ்ச பொண்ணா இருக்கும், அதனாலதான் குமார் நின்று பேசுறான் போல. ஆனாலும் நம்ம அண்ணன் குமார் இப்படி யார்கிட்டயும் நின்று பேச மாட்டானே அப்படின்னு யோசனை பண்ண ராஜி ஓரமா நின்று பார்த்துக்கிட்டே இருக்கும்போது அந்த பொண்ணு ரொம்ப தேம்பி தேம்பி அழுகுறத ராஜி கவனிக்கிறாங்க. ராஜிக்கு நல்லாவே புரியுது, ஏதோ ஒரு பெரிய விஷயத்தை பத்தி தான் ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்காங்க, என்ன ஏதுன்னு தெரியலையே, போய் நம்ம என்னன்னு கேட்டாவும் கண்டிப்பா நம்ம அண்ணன் நம்மளுக்கு பதில் சொல்ல மாட்டான், நம்ம மேல இருக்க கோவத்துல மறுபடியும் திட்ட ஆரம்பிச்சிடுவானே அப்படின்னு இங்க குமார்கிட்ட போய் பேசக்கூட பயந்துகிட்டு ஓரமாவே நின்று பார்த்துட்டு இருக்காங்க ராஜி. அங்க குமார்கிட்ட பேசிட்டு இருக்க அந்த பொண்ணு அழுதுட்டு அங்கிருந்து போயிடுறாங்க. இங்க குமார் என்ன பண்ணனே தெரியாம ஓரமா நிற்கும் போது அங்க போன ராஜி, அண்ணா நல்லா இருக்கீங்களா அப்படின்னு கேட்க குமார், உன் முகத்திலேயே முழிக்க கூடாதுன்னு தானே நான் பாட்டுக்கு தள்ளி போயிட்டு இருக்கேன், நீ எதுக்கு என்கிட்ட பேச வர? அதான் நாங்க யாருமே வேண்டான்னு கதிர் தான் வேணும்னு அந்த பாண்டியன் வீட்டில் போய் இருக்கல்ல, அப்படியே இருந்துக்கோ. எதுக்காக அண்ணனை கூப்பிட்டு உரிமை கொண்டாடிட்டு இப்படி பேசலாம் வர? நீ எனக்கு தங்கச்சியே கிடையாது, முதல்ல போ ராஜி அப்படின்னு கத்துறாரு குமார். உடனே ராஜி, இல்லை நான் வீட்டில் இருக்கும்போது கூட தங்கச்சி தங்கச்சின்னு பாசமாக என்கிட்ட மட்டும்தான் பேசுவேன், உன் கூட படிக்கிற பொண்ணுங்க கிட்ட கூட நீ தலை நிமிர்ந்து பேசுனதே இல்லையே. ஆமாம், அந்த பொண்ணு ஏன் அழுதுகிட்டே போறா, உனக்கும் அந்த பொண்ணுக்கும் என்ன தொடர்பு இருக்கு அப்படின்னு ராஜி கேட்ட உடனே இங்க குமாருக்கு பதில் பேசவே முடியல. நாம அந்த பொண்ணுகிட்ட பேசிட்டு இருந்த எல்லாத்தையுமே ராஜி கேட்டுட்டா போலயே, அதான் கேள்விக்கு மேல கேள்வி கேட்குறான் அப்படின்னு நினைச்ச குமார், அதெல்லாம் ஒன்றும் இல்லை, எனக்கு தெரிஞ்ச பொண்ணு தான், நீ முதல்ல இங்கேருந்து கிளம்பு, உனக்கு சொல்லி புரிய வைக்க வேண்டிய அவசியம் எனக்கு கிடையாது அப்படின்னு சொல்ல இங்க ராஜி உடனே, உனக்கு கல்யாண ஏற்பாடெல்லாம் செஞ்சிருக்காங்கன்னு கேள்விப்பட்டேன், ஆனா ஒரு தங்கச்சியா என்னால உன் கல்யாணத்துக்கு வர முடியாத நிலைமையில இருக்கேன். இப்போ உன்னை பார்க்கும்போது ஏதோ ஒரு பிரச்சனையில சிக்கிட்டு இருக்கேன்னு தெரியுது. இந்த கல்யாணத்தை உண்மையாவே பிடிச்சுதான் ஒத்துக்கிட்டியா, இல்ல சித்தப்பா சொன்னாங்களேன்ற காரணத்துக்காக கல்யாணத்தை செய்ய ஒத்துக்கிட்டியா அப்படின்னு கேக்குறாங்க. உடனே குமாரு, ஏ ராஜி, நான் ஒன்றும் உன்ன மாதிரி இல்லை, உங்க அப்பா உனக்காக எவ்வளோ ஆசை ஆசையா கல்யாண ஏற்பாடெல்லாம் பண்ணி வச்சிருந்தாரு, எங்களை அவமானப்படுத்திட்டு போன நீ எல்லாம் என்னை கேள்வி கேட்குறியா? முதல்ல இங்கேருந்து கிளம்பு, உன்னை பார்க்கும் போதெல்லாம் எனக்கு கோவம் தான் வருது அப்படின்னு சொல்ல இங்க ராஜி மெதுவா குமார்கிட்ட, என்னவோ உன் கண்ணில் ரொம்ப தயக்கம் தெரியுது, நீ என்னவோ இந்த கல்யாணத்துக்கு விரும்பி ஒத்துக்கிட்ட மாதிரி எனக்கு என்னவோ தெரியல, உன் மனசுக்கு பிடிச்ச வாழ்க்கையை நீ அமைச்சுக்கிட்டா வாழ்க்கை முழுக்க சந்தோஷமா இருக்கலாம், அதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோ. ஏதோ சொன்னமேன்னு தோணுச்சு அதான் நான் சொல்றேன். உன்னோட கல்யாணத்துக்கு ஒரு தங்கச்சியா என்னால வர முடியலனாலும் என்னைக்குமே எங்க அண்ணன் நல்லா இருக்கணும் தான் நான் ஆசைப்படுவேன் அப்படின்னு சொல்லிட்டு கண் கலங்கிக்கிட்டே ராஜி அங்கிருந்து கிளம்பிடுறாங்க. என்னதான் ராஜியை சுத்தமா குமாருக்கு பிடிக்கவே இல்லைனாலும் ராஜி சொன்னது எல்லாமே இங்க குமாருக்கு ரொம்பவே வலிக்குது. நம்ம தங்கச்சி சொல்றது எல்லாமே உண்மைதான். நம்ம விரும்பின பொண்ணை கல்யாணம் பண்ணிக்காம அப்பாவுக்காக அவர் ஏற்பாடு பண்ண கல்யாணத்தை பண்ணிக்கிட்டா நாம சந்தோஷமா வாழவும் முடியாது, நம்மளை நம்பி வர பொண்ணும் சந்தோஷமா வாழ முடியாது அப்படின்னு நினைச்ச குமார் இந்த கல்யாணத்தை ஒரேடியா நிப்பாட்டணும்னா நானும் நான் விரும்பின பொண்ணும் இந்த ஊர்ல இருந்து எங்கேயாவது போயிடணும் அப்படின்னு ஒரு முடிவெடுக்கிறாரு. சக்திவேல் ரொம்ப கெத்தா எல்லாருக்குமே பத்திரிக்கை வச்சுட்டு அந்த பாண்டியன் வீட்டுக்கும் ஒரு பத்திரிக்கையை வைப்பேன், ஆனா எதுக்குன்னா இந்த பத்திரிக்கையை கொடுத்துட்டு நீ கல்யாணத்துக்கு வரவே கூடாது, உங்க வீட்டுல இருந்து யாரும் இந்த கல்யாணம் பக்கமே வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு வர்றதுக்காக போறேன் அப்படின்னு வீணா வம்பளுக்கிறதுக்காக பாண்டியனோட வீட்டுக்கு போறாரு சக்திவேல். கையில பத்திரிக்கையோட போன சக்திவேல் பாண்டியனோட வீட்டு வாசல்ல நின்று கோமதியை கூப்பிடுறாரு. இங்க கோமதியும் ராஜியும் அழுதுகிட்டே, பரவாயில்ல, என்னதான் அண்ணன் நம்ம மேல கோவமா இருந்தாலும் அவனோட பையனுக்கு கல்யாணம் வச்ச உடனே பத்திரிக்கையோட வந்து நிக்கிறானே அப்படின்னு சந்தோஷத்துல இருக்க கோமதிக்கு சக்திவேல் பேசுறதெல்லாம் கேட்டு ரொம்பவே அதிர்ச்சியில இருக்காங்க கோமதி. இங்க சக்திவேல் கோமதி கிட்ட, என்ன என் கையில பத்திரிக்கை இருக்கிறத பார்த்துட்டு நீங்க செஞ்சதெல்லாம் மறந்து அண்ணன் பாசத்தோட இந்த பத்திரிகையை கொண்டு வந்து கொடுத்துருக்கானேன்னு நினைக்கிறியா கோமதி? ரெண்டு பேரும் என் குடும்பத்தையே ஏமாத்திட்டு எல்லாரும் முன்னாடி எங்களை அவமானப்படுத்திட்டு இந்த வீட்டில் வந்து இருக்கீங்க. நான் ஒவ்வொரு வீடாக போய் பத்திரிக்கை வச்சு என் பையன் குமாருக்கு கல்யாணம் வச்சுருக்கேன், குடும்பமாக வந்துருங்க, உங்கள் ஆசீர்வாதம் என் பையனுக்கு தேவைன்னு பாசமாக பத்திரிக்கை வச்சு கூப்பிட்டேன். ஆனால் இந்த பத்திரிக்கையை உனக்கு கொடுக்க காரணம் நீ மட்டும் இல்லை கோமதி, உங்கள் வீட்டில் உள்ள யாரும் இந்த கல்யாணத்துக்கு வரவே கூடாதுன்றதுக்காக தான் இந்த பத்திரிக்கையை கொடுக்கவே வந்தேன். உங்களால் நாங்கள் பட்ட அவமானத்தை என் பையன் குமாரோட கல்யாணத்தை வச்சு தான் நாங்கள் நிவர்த்தி செய்ய போகிறோம். அதனால் இந்த பக்கமே நீங்கள் வரக்கூடாது, புரியுதா அப்படின்னு குமாரோட பத்திரிக்கையை அங்கே கோமதியோட கையில் கூட கொடுக்காம அங்கே வீசி எறிகிறாரு சக்திவேல். இதை பார்த்து தாங்க முடியாத ராஜியும் கோமதியும் ரொம்பவே அழுகுறாங்க. இதெல்லாம் பார்க்கும்போது மீனா, என்னங்க நீங்கள், உங்களுக்கு தான் நாங்கள் வரக்கூடாதுன்னு ஆசைப்படுறீங்கல்ல, அப்புறம் எதுக்கு தேவையில்லாமல் பத்திரிக்கையெல்லாம் கொடுத்து இப்படி அவமானப்படுத்திட்டு போகணுன்னு பார்க்குறீங்க? நீங்கள் கூப்பிட்டாலும் நாங்கள் யாருமே அந்த கல்யாணத்துக்கு வரப்போகிறதில்ல, அதனால் நீங்கள் பாட்டுக்கு கல்யாண ஏற்பாடை பண்ணுங்க. அதை விட்டுட்டு இங்கே கோமதி அத்தையவும் பாவம் ராஜியவும் ஏன் இப்படி மனசு வேதனைப்படுற மாதிரி பேசிட்டு போறீங்க அப்படின்னு சொல்ல, அவங்க மனசு வேதனைப்படணும், நான் நடத்த போகிற கல்யாணத்தை பார்த்து அங்கே வர முடியலையே அப்படின்னு கண் கலங்கி நிற்கணும், அதுக்காக தான் வீடு தேடி வந்து பத்திரிகையை கொடுத்துருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு சக்திவேல் அங்கேருந்து கோவமாக கிளம்புறாரு. இங்கே ராஜி மீனா கிட்ட ரொம்ப அழுகுறாங்க. எங்கள் அப்பாவும் அம்மாவும் மனசு மாறி என்னைக்காவது ஒரு நாள் என்னை ஏற்றுப்பாங்கன்னு நினச்சேன், ஆனால் சித்தப்பா பேசிட்டு போகிறதெல்லாம் பார்த்தா அத்தைய மாதிரி எவ்வளோ வருஷம் ஆனாலும் என்னை ஏற்றுக்க மாட்டாங்க போலயே அப்படின்னு கண் கலங்கி அழுதுகிட்டே இருக்காங்க ராஜி. உடனே கோமதி, உனக்கும் கதிர்க்கும் செஞ்சு வச்ச கல்யாணத்திலேயே நம்ம அண்ணன்களோட சேர்ந்துடலாம், குடும்பம் எல்லாருமே ஒன்றாயிரும் அப்படின்னு நினச்சி தான் கல்யாணத்தை பண்ணி வச்சேன். ஆனால் நான் உங்களுக்கு பண்ணி வச்ச கல்யாணத்தால் இப்படி ஒரு பெரிய பிரச்சனையே வந்து ரெண்டு பேரும் முகத்தை கூட பார்த்துக்க முடியாமல் ஆயிடுச்சே. அதனால தான் எங்கள் அண்ணன் இப்படி வேதனைப்பட்டு பத்திரிக்கை கொடுக்கறது மட்டும் இல்லாமல் குத்தி காமிக்கிற மாதிரி பேசிட்டு போகிறான். என்னைக்கு தான் ரெண்டு குடும்பமும் ஒன்று சேருமோ தெரியல. குமாரோட கல்யாணத்துலையாவது ஒன்று சேரலான்னு பார்த்தா அது நடக்கவே நடக்காது போல அப்படின்னு இன்னொரு பக்கம் கோமதி ரொம்பவே மனசு வேதனைப்படுறாங்க. உடனே மீனா, அத்தை நீங்கள் கவலைப்படாதீங்க அத்தை, என்னைக்கா இருந்தாலும் ஒரு நாள் கண்டிப்பாக நீங்கள் நினச்ச மாதிரி நல்லதெல்லாம் நடக்க தான் போகுது. ஏதோ ரெண்டு பேரும் அவங்களுக்கு பிடிக்காத கல்யாணத்தை பண்ணிக்கிட்டீங்கன்னு இங்கே வீடு தேடி வந்து அவமானப்படுத்திட்டு போகிறாங்க. எங்கள் வீட்டில் எங்கள் அப்பா என்னை அவமானப்படுத்தி அனுப்பலையா? ஒவ்வொரு பெற்றவங்களுக்கும் கண்டிப்பாக கோவம் இருக்க தான் செய்யும். என்னைக்கா இருந்தாலும் அவங்களும் நம்மளை தேடி வருவாங்க, நீங்கள் கவலைப்படாதீங்க அப்படின்னு மீனா அழுதுட்டுருக்க கோமதிக்கும் ராஜிக்கும் ஆறுதல் சொல்லிட்டு இருக்காங்க. இங்கே கடைக்கு கிளம்பிட்டு இருக்க பாண்டியன் முன்னாடி அங்கே எல்லா ஏற்பாடையும் ரொம்ப தடபுடலாக செஞ்சு சக்திவேல் பாண்டியனோட காது கேட்குற மாதிரி, என்னவோ பெரிய இடத்துல பொண்ணு பார்த்துருக்கோம், என் பையனுக்கு ஊரே மெச்சுற அளவு கல்யாணம் பண்ணி பார்க்குறேன்னு எதிர் வீட்டில் சொல்லிக்கிட்டாங்க. ஆனால் அதை விட நூறு மடங்கு அதிகமாக நான் செலவெல்லாம் செஞ்சு கல்யாண ஏற்பாடு என் பையனுக்காக பண்ணிகிட்ருக்கேன், தூரமாக நின்று பார்க்கட்டும் அப்படின்னு சொல்கிறாரு. அப்போ தான் பாண்டியனுக்கு தெரியுது, இங்கே குமாருக்கு பொண்ணு பார்த்து தடபுடலாக கல்யாண ஏற்பாடெல்லாம் பண்ணிகிட்டு இருக்காங்க.
என்னதான் நம்ம குடும்பத்தை அவங்களுக்கு பிடிக்கலனாலும் குமார் நல்லபடியாக வாழ்ந்தா சரிதான் அப்படின்னு யோசனை பண்ணிட்டு அவர் பாட்டுக்கு அமைதியாக கடைக்கு கிளம்பிடுறாரு பாண்டியன். இங்கே குமார் வீட்டுக்கு தெரியாம அவர் காதலிக்கிற பொண்ணுக்கு கால் பண்ணி, நீ இல்லாமல் என்னால் வாழவே முடியாது, எவ்வளவோ நான் யோசனை பண்ணி பார்த்தேன், எங்கள் அப்பாவுக்கு எங்கள் அப்பாவை மீறி அவரோட பேச்சை மீறி உன்னை கல்யாணமே பண்ணிக்க கூடாதுன்னு தான் நினச்சேன், ஆனாலும் என்னோட வாழ்க்கை நல்லா இருக்கணும்னா நான் உன்னை தான் கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு இந்த கல்யாணத்தில் சுத்தமாக இஷ்டமே இல்லை, இன்னைக்கு நைட்டே நம்ம வேற ஏதாவது ஊருக்கு போயிடலாம் அப்படின்னு சொல்லி திட்டம் போட்டுட்டு இருக்காரு குமார். இங்கே ராஜி அவ விரும்பின வாழ்க்கை தான் வேணும்னு கதிரை கல்யாணம் பண்ணிக்க போய் நம்ம குடும்பமே அவமானப்பட்டு நின்னோம். இப்போ நானும் அதே முடிவை எடுத்திருக்கேன். இனி என்னெல்லாம் நடக்க போதோ தெரியலையே, நம்ம அப்பாவுக்கு மட்டும் இந்த உண்மை தெரிஞ்சா அவ்வளவுதான், என்ன செய்ய போறாரோ தெரியலையே அப்படின்னு ரொம்பவே பதட்டத்துல இருக்காரு குமார். இங்க தனியா நின்று யோசனை பண்ணிட்டு இருக்க குமாரு கிட்ட சக்திவேல், டே குமாரு, நாளைக்கு காலையில உனக்கு கல்யாணம், நீ நல்லா தூங்குனாதானடா நல்லா பளிச்சுன்னு இருப்ப, இப்போ என்னவோ நின்று எதையோ பத்தி யோசனை பண்ணிட்டு இருக்க, ஏதாவது என்கிட்ட சொல்லணுமா, ஏதாவது விஷயத்தை என்கிட்ட மறைக்கிறியா அப்படின்னு திரும்ப திரும்ப கேட்க இங்கே குமார், அதெல்லாம் ஒன்றும் இல்லைப்பா, கல்யாண சந்தோஷத்துல தான் இருக்கேன், உங்கள் பேச்சை மீறி நான் ஏதாவது செய்வேனா அப்படின்னு சொல்லி சமாளித்து அங்கேருந்து சக்திவேலை அனுப்பிடுறாரு. இங்கே குமார் வீட்டில் எல்லாரும் தூங்கினதுக்கு அப்புறமா யாருக்குமே தெரியாமல் அவர் விரும்பின பொண்ணையும் கூட்டிகிட்டு அந்த ஊர்ல இருந்தே கிளம்பி போயிடுறாரு. இது தெரியாத சக்திவேல், நாளைக்கு நான் நினச்ச மாதிரி என் பையன் குமாருக்கு கல்யாணம் நடக்க போகுது, இதை பார்த்து பாண்டியன் மட்டும் இல்லை ஊரே ஆச்சரியப்பட போறாங்க அப்படின்ற சந்தோஷத்துல இருக்காரு. முகூர்த்த நேரம் நெருங்கிட்டு இருக்கு, பையனை சீக்கிரமாக ரெடி பண்ணுங்க அப்படின்னு சொல்ல இங்கே குமாரை பார்க்கறதுக்காக சக்திவேல் போக அங்கே ரூமில் குமாரை காணோம். அங்கே இங்கன்னு தேடி பார்க்க உடனே குமாரோட அம்மா கிட்ட சக்திவேல் கேட்குறாரு, என்னாச்சு, குமார் எங்கே போயிருக்கான், உனக்கு எதுவும் தெரியுமா, கல்யாண நேரம் நெருங்கிட்டு இருக்கு, இவனை ஆளை காணுமே அப்படின்னு எல்லா இடமும் தேடி பார்த்து குமார் இல்லை அப்படின்ற விஷயம் தெரிஞ்ச உடனே இங்கே சக்திவேல் என்ன பண்ணனே தெரியாம ரொம்ப நடுங்கி போய் நிற்கிறாரு. அந்த சமயம் அங்கே ரூம்ல இருக்க லெட்டரை பார்த்து குமார் இப்போ வீட்டில் இல்லை, அவருக்கு பிடிச்ச பொண்ணு கூட ஊர்ல இருந்தே கிளம்பி போயிட்டாரு அப்படின்ற விஷயம் முத்துவேல் வீட்டில் உள்ள எல்லாருக்குமே தெரிய வருது. அவனை கேட்டு தான் இந்த கல்யாண ஏற்பாடை பண்ணுனேன், இப்போ இப்படி லெட்டர் எழுதி வச்சுட்டு அவன் விருப்பப்பட்ட பொண்ணோட யார்கிட்டையும் சொல்லாமல் போயிட்டானே என் பையன் குமார் அப்படின்னு கண் கலங்கி அழுதுகிட்டே நிற்கிறாரு சக்திவேல். இந்த கல்யாணத்தை நல்லபடியாக நடத்த போறேன்னு ஊர் முழுக்க பத்திரிக்கை கொடுத்துருக்கேன், கடைசி நேரத்தில் இப்படி குமார் செய்வான் நான் எதிர்பார்க்கவே இல்லை, என் பையன் குமார் நான் போட்ட கோடை தாண்ட மாட்டான், என் பேச்சை மீற மாட்டான்னு நினச்சேனே, அந்த ராஜி மாதிரியே எங்கள் குடும்பத்தையே அவமானப்படுத்திட்டு போயிட்டானே குமார் அப்படின்னு அழுதுட்டு இருக்கும்போது இந்த விஷயம் பொண்ணு வீட்டாருக்கும் தெரிய வருது. பொண்ணு வீட்டார் எல்லாரும் சக்திவேலையும் முத்துவேலையும் நிற்க வச்சு அவமானப்படுத்தி பேசுகிறாங்க. இங்கே சக்திவேலும் முத்துவேலும் பாண்டியனை அவமானப்படுத்தணும், என் பையன் கல்யாணத்தை ரொம்ப ஆடம்பரமாக பண்ணி வைக்கணும்லாம் நினச்சேனே, இப்படி குமார் பண்ணிட்டானே அப்படின்னு பதில் பேச முடியாமல் அங்கே வந்த எல்லாரும் முன்னாடியும் அவமானப்பட்டு நிற்கிறாங்க சக்திவேல் குடும்பத்தார். இந்த விஷயம் அங்கே வந்தவங்களுக்கு மட்டும் இல்லாமல் ஊருக்கே தெரியுது. இதனால இங்கே இதெல்லாம் கேள்விப்பட்ட ராஜி ரொம்பவே கண்கலங்கி நிற்கிறாங்க. நான் தான் குடும்பத்தை இப்படி பண்ணனேன்னு பார்த்தா என் அண்ணன் குமாரும் இப்படி நம்ம குடும்பத்துக்கு ஒரு அவமானத்தை தேடி கொடுத்துட்டானே, கல்யாணத்துக்கு முன்னாடியே நான் ஒரு பொண்ணை விரும்புறேன்ற விஷயத்த சித்தப்பா கிட்ட சொல்லியிருக்கலாமே, பாவம் சித்தப்பாவும் அப்பாவும் இப்போ இந்த நிலைமையை எப்படி சமாளிக்க போறாங்கன்னு தெரியலையே அப்படின்னு இங்கே ராஜி குமார் செஞ்ச செயலால அவங்க குடும்பத்தாரை நினைச்சு ரொம்பவே கலங்கி போய் நிற்கிறாங்க. இங்கே குமார் தன்னுடைய வாழ்க்கையை பத்தி யோசனை பண்ணி வீட்டை விட்டு வெளியேறினதால இங்க முத்துவேலும் சக்திவேலும் கூனி குறுகி எல்லாரும் முன்னாடியும் ரொம்பவே அவமானப்பட்டு நிற்கிறாங்க. இந்த விஷயம் கோமதிக்கு தெரிய போய் ரொம்ப பதட்டமா மீனா கிட்ட, பாத்தியா மீனா, வீடேறி வந்து பத்திரிகையெல்லாம் கொடுத்து எங்க கல்யாணத்துக்கே வந்துடாதன்னு வீரவசனம் பேசிட்டு போனா எங்க அண்ணன் இப்போ எல்லாரும் முன்னாடி அவன் அவமானப்பட்டு நிற்கிறான். என்னதான் இருந்தாலும் ஒரு தங்கச்சியா இருந்து இதெல்லாம் பார்த்துட்டு என்னால் தாங்க முடியல அப்படின்னு நினைச்சு அழுகுறாங்க.